ஹாய்ங்க, கோயம்புத்தூர்லேருந்து Ganga collections. One gram gold plated bangles real gold லுக்லேயே வந்திருக்கு பாருங்க. கோல்டு பக்கத்துலேயே போடலாம், இல்லை கோல்டு பேங்கிள்ஸ் கூடயே சேர்த்து நீங்கள் இந்த பேங்கிள்ஸ் போட்டால் கூட டிஃப்ரென்சஸ் தெரியாது. ஏன்னா இது எல்லாமே ரியல் கோல்டு பிளேட்டிங். ஒரு கிலோக்கு ஒரு கிராம் வந்து கோல்டு யூஸ் பண்ணி தான் நம்ம பாலிஷ் பண்ணுறோம். ஒரு ஒரு டிசைனாக வித் ப்ரைஸோட பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு பீஸே பாருங்கள், கடா பேங்கிள். இது வந்து ஒரு பீஸாகவும் வாங்கிக்கலாம், இல்லை ரெண்டு ரெண்டு பீசஸ் வேணாவும் வாங்கிக்கலாம். ஸ்க்ரூ டைப்புங்க. சிலருக்கு வந்து மூட்டு மட்டும் பெருசாக இருக்கும், கை வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். அவங்களாம் இந்த மாதிரி எடுத்து ஓப்பன் பண்ணி போடும்போது கரெக்டாக இருக்கும். டூ டோனில் வந்திருக்கு பாருங்கள், கோல்டு லுக்லேயே அழகாக இருக்குது. ஓப்பன் பண்ணி வேர் பண்ணுற மாதிரி தான். இது எல்லாமே ரியல் கோல்டே யூஸ் பண்ணி பாலிஷ் பண்ணுறதுனால ப்ரைஸஸ் கொஞ்சம் அதிகமாக தான் வரும். எயிட் நைன்ட்டி ருபீஸுங்க. Two four two six two eight two ten sizes வரைக்கும் அவைலபிள். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ரெண்டு நாலுலேருந்து ரெண்டு பத்து வரைக்கும் சைஸஸ் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பிளைன் டைப்பில் பாருங்கள், பட்டை பேங்கிள்ஸ் எல்லாமே கோல்டு டிசைன் தாங்க. நீங்கள் நகை கடைக்கு போனால் கூட இந்த டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இது வந்து two pieces set five eighty rupees வரும், ஐநூற்றி எண்பது. ஒரு கைக்கு ரெண்டு ரெண்டு வளையலாக போட்டால் கூட அழகாக இருக்கும் இந்த மாதிரி சைஸஸ்லாம். அடுத்தது டூ டோன்லேயே இந்த மாதிரி வந்திருக்கு. கொஞ்சம் பிளைன், கொஞ்சம் டூ டோன் கலர் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது பாருங்கள். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இப்போ கோல்ட்லேயே இந்த மாதிரி எனாமல் கலர்ஸ் தான் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். வேலைப்பாடில் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பேர் சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸ் வரும். ப்ரைஸ்க்கேற்ற குவாலிட்டி கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இதுவுமே ரெண்டு ரெண்டு வளையலாக போட்டால் அழகாக இருக்கும். இல்லைனா பெரிய இந்த மாதிரி கடா பேங்கிள் எடுத்துகிட்டு இப்படி பார்டர் கட்டி போட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கை நிறைய பேங்கிள்ஸ் போடுறாங்க. இந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது கடா டைப்லேயே இன்னொரு டிசைன் அழகாக இருக்குது பாருங்கள். இதுவே பார்டர் கொடுத்த மாதிரி தான் இருக்குது. இது ஒரு பீஸோடைய ப்ரைஸ் எயிட் டென் ருபீஸ் வரும். ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், ரெண்டு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த டைப் நெட்டட் டிசைன். இதில் வந்து நம்மக்கிட்ட பிளைனும் இருக்குங்க.
ப்ளைனும் வச்சுருக்கோம், இந்த மாதிரி எனாமல் டைப்லேயும் வச்சுருக்கோம். பழைய டைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் அண்ட் க்ரீன் எனாமல் வரும் இல்லையா, இப்போல்லாம் இந்த மாதிரி டைப் தான் ட்ரெண்டிங்கு. எனாமல் வந்த டிசைன் ஃபைவ் எயிட்டி ருபீஸ், ப்ளைனாக வந்திருக்கிறது ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். ஒரு பேரோடைய ப்ரைஸ்ங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஃப்ளோரல் டைப். இது ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க டிசைனுங்க. எப்போவுமே ஸ்டாக் வந்தால் டூ த்ரீ டேஸில் ஸ்டாக் அவுட் ஆயிரும். இது ஒரு பேரோடைய ப்ரைஸ் ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸுங்க. எனாமலே பாருங்கள், இங்கே ஒரு வேறு பேட்டர்ன் வந்திருக்கு. நம்ம இந்த டிசைன் பார்த்துருந்தோம், இப்போ கொஞ்சம் அதுலேயுமே நெட்டட் டிசைன்ஸ் வந்திருக்கு. நெட்டட் டிசைன்ஸ்லேயே வேறு டைப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிசைன் இங்கேயும் வேறு டிசைன் வந்திருக்கு. இது ஒரே காஸ்ட் தான், சிக்ஸ் டுவெண்ட்டி வருது. இது ரெண்டுமே ஒரே காஸ்ட் தான், சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸ். என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணும்போது கூட சைஸஸையும் சேர்த்து சென்ட் பண்ணுங்கள். டூ ஃபோர் வேணுமா, டூ சிக்ஸா, டூ எயிட்டா, டூ டென்னான்ட்டு அனுப்பிட்டிங்கன்னா நம்மளுக்கு டக்குன்னு பார்த்து உங்களுக்கு ஆர்டர் எடுக்க ஈஸியாக இருக்கும்.